மயிலாடுதுறையில் மத்திய அரசு அறிவித்த பட்ஜெட்டுக்கு எதிராக ஐக்கிய விவசாயிகள் முன்னணியினர் பட்ஜெட் நகலை எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை பழைய பேருந்து நிலையம் அருகில் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டம் இன்று நடைபெற்றது. மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் துரைராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டுள்ள பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கான கோரிக்கைகள் அனைத்தும் புறக்கணிக்கப்பட்டு விவசாயிகளின் கடன் தள்ளுபடி, அரசு கொள்முதல் மற்றும் லாபகரமான விலை உள்ளிட்ட கோரிக்கைகள் ஏற்கப்படவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டினர். தொடர்ந்து வேளாண்மை துறையில் கார்ப்பரேட்டுகளின் தலையீடு மற்றும் மின்சாரத்தை தனியாரிடம் ஒப்படைப்பதால் விவசாயிகளுக்கு பெரும் நெருக்கடி உருவாகும் சூழல் இருப்பதாக கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இறுதியாக மத்திய அரசு பட்ஜெட் நகலை கிழித்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்த நிலையில் திடீரென அதன் நகலை தீயிட்டு எரித்து எதிர்ப்பை தெரிவித்தனர்.